நாகை மருத்துவமனையில் பிரசவ வார்டில் மருத்துவர்கள் இல்லை என தவெக தலைவர் விஜய் கூறுவது யாரோ எழுதி கொடுத்ததை படிப்பது போல இருப்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த ஜமீன் தண்டலம் பகுதியில் நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமை சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களையும் சந்தித்தார்.
நாகப்பட்டினத்தில் இருக்கிற மருத்துவமனை வேற, நாகூர்ல இருக்கிற மருத்துவமனை வேற. நாகூர்ல மருத்துவமனையில மகப்பேறு மருத்துவர் இருக்க மாட்டாங்க. நாகூர்ல தான் இப்ப மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கட்டி ஒரு பெரிய பிரம்மாண்டமான மருத்துவமனை இருக்கு. அங்க போய் பார்க்க சொல்லுங்க, எத்தனை மகப்பேறு மருத்துவர்கள் இருக்காங்கன்னு தெரிய வரும். நாகூர் மருத்துவமனையில் இல்லைன்னு சொல்றது யாரோ எழுதி கொடுத்து சொல்ற படிக்கிறது.
அண்ணாமலை பல்கலைக்கழக மருத்துவமனையை மூடுவோம் என மருத்துவரான அன்புமணியே கூறுவது அறியாமையின் உச்சம் என்று விமர்சித்தார்.
அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை பயன்பாட்டில் இல்லை, பூட்டு போடுவோம் என்று சொன்னது என்பது அறியாமையின் உச்சம். பொதுவாகவே ஒரு நல்ல மருத்துவரின் இலக்கு என்பது மருத்துவமனையை திறந்து வைப்பதுதான், பூட்டு போடுவதல்ல.
அண்ணாமலை பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு தேவையான அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறினார்.
நயன்தாரா வந்து சேலத்துல ஒரு நகை கடக்க திறக்க வந்ததுக்கு 60,000 பேர் கூடினான். அதே நேரம் பக்கத்துல வெறும் 40 பேர் விவசாயி போராடிட்டு இருந்தான். 40 பேர் கேளுங்க, யாராவது இல்லைன்னு காட்சி இருக்கு. 40 பேர். என் பங்காளி வடிவேலுக்கு வராத கூட்டமா? இல்ல ஐயா விஜயகாந்துக்கு வராத கூட்டமா?
தவெக தலைவர் விஜய்க்கு கூடும் கூட்டம் நடிகர் என்பதால் கூடும் கூட்டமே தவிர வேறு ஒன்றும் இல்லை என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீண்டும் விமர்சித்துள்ளார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தில் முறைகேடுகள் நடைபெறுவதாக கூறி நாம் தமிழர் கட்சி சார்பில் பெரம்பலூரில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், விஜயை பார்க்க மட்டுமே மக்கள் கூடுவதாகவும் அவர் பேசுவதை கேட்பதற்காக அல்ல எனவும் கூறினார். பாஜகவை கொள்கை எதிரி என்று பேசும் விஜய் காங்கிரஸை ஏன் விமர்சிக்கவில்லை எனவும் கேள்வி எழுப்பினார்.
பிஜேபி கொள்கை எதிரிங்கிறீங்க, காங்கிரஸ் பெட்டி வாங்கிட்டீங்களா? திமுக அரசியல் எதிரிங்கிறீங்க, ஏடிஎம் கிட்ட பெட்டி வாங்கிட்டீங்களா? டேய், இதெல்லாம் என்னக்கடா ஒழிப்பீங்க?
மேலும் 2026ஆம் ஆண்டில் தனக்கும் திமுகவிற்கும் இடையேதான் போட்டி எனவும் சீமான் தெரிவித்தார். ஜோலார்பேட்டை அருகே வந்தே பாரத் ரயிலில் பழுது ஏற்பட்டு பாதி வழியில் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் அவதியடைந்தனர். மைசூரில் இருந்து சென்னை நோக்கி வந்தே பாரத் ரயில் வந்து கொண்டிருந்தது. திருப்பத்தூர் மாவட்டம் பச்சூர் ரயில் நிலையம் அருகே வந்தபோது அந்த ரயிலின் என்ஜினில் கோளாறு ஏற்பட்டு பாதியில் நிறுத்தப்பட்டது. பின்னர் என்ஜின் பிரச்சினை சரி செய்யப்பட்டு ரயில் இயக்கப்பட்டது. ஆனால் ஜோலார்பேட்டையை அடுத்த சோமநாயக்கன்பட்டி ரயில் நிலையம் அருகே வந்தபோது மீண்டும் கோளாறு ஏற்பட்டது. இதனால் ரயில் என்ஜினை மாற்ற முடிவெடுக்கப்பட்ட நிலையில் ரயில் பெட்டிகள் நீண்ட நேரம் அங்கேயே நிறுத்தப்பட்டன. இதனால் பயணிகள் கடும் அவதியடைந்தனர். சுமார் 3 மணி நேரத்திற்கு பிறகு மாற்று என்ஜின் பொருத்தப்பட்டதை அடுத்து தாமதமாக ரயில் சென்னைக்கு புறப்பட்டுச் சென்றது.
தூத்துக்குடியில் 30,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கப்பல் கட்டுமான தளம் அமைக்கப்படுவதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடல்சார் வணிகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியுள்ளதாகவும் வரும் காலங்களில் கப்பல் கட்டுமான துறையில் தூத்துக்குடி முதன்மையாக விளங்கும் என்றார்.
கைடன்ஸ் நிறுவனமும் CSL நிறுவனமும், அதாவது கொச்சின் ஷிப்யார்டும் ஒரு 15,000 கோடிக்கு ஒரு MOU sign பண்ணியிருக்கோம். மசகான் டாக்ஸோட அவங்களோட நம்ம கைடன்ஸ் நிறுவனம் வந்து ஒரு இன்னொரு 15,000 கோடிக்கான முதலீடுக்கான கையெழுத்திட்டு இருக்குது. எனவே தூத்துக்குடி இனி பிரம்மாண்டமான ஒரு கப்பல் கட்டும் துறைமுகமாக நிச்சயமாக மாறப்போகிறது.
ஆட்டோமொபைல், எலக்ட்ரானிக்ஸ் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்குவதாக அவர் தெரிவித்தார்.
இந்த ஒரு முதலீடோட சேர்த்து இன்று வரை 1010 MOUs, இது ரஃபா சொல்றேன் உங்களுக்கு, 1010 MOUs ஏறத்தாழ 11,31,571.15 கோடி ரூபாய்க்கான முதலீடு.
பரந்தூர் விமான நிலைய பணிகள் முழுவீச்சில் நடைபெறுவதாக அமைச்சர் TRB ராஜா தெரிவித்தார்.
தீப்பெட்டி பட்டாசு தொழிலை உயர்த்த திட்ட ஆய்வறிக்கை கொடுத்தால் செயல்படுத்த மத்திய அரசு தயாராக இருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். கோவில்பட்டியில் தீப்பெட்டி தொழில் நூற்றாண்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழ்நாட்டில் பாஜகவிற்கு எம்பிக்கள் இல்லாவிட்டாலும் உரிய திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக தெரிவித்தார். தென் மாவட்டங்களுக்காக எந்த கோரிக்கை வைத்தாலும் உடனடியாக நிறைவேற்றி தரும்படி பிரதமர் அறிவுறுத்தியிருப்பதாகவும் தெரிவித்தார். 2047க்குள் தென் மாவட்டங்கள் வளர்ச்சியடைந்த மாவட்டங்களாக மாறும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
2047க்குள்ள இந்த பட்டாசு தொழிலோ இல்ல மேட்ச் இண்டஸ்ட்ரியோ எந்த விதத்துல நம்ம நாட்டு தொழிலுக்கு, பொருளாதாரத்துக்கு எந்த விதத்துல நீங்க கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படிங்கறத நீங்களே ஒரு வழிவகுத்து ஒரு திட்டத்தை போட்டு அதை கொடுத்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற விதமாக நம்ம என்னெல்லாம் திட்டம் மத்திய அரசு மூலமா எடுத்துட்டு வர முடியுமோ அதை எடுத்துட்டு வரதுக்கான முயற்சி முழுமையாக நான் ஈடுபட விரும்புறேன்.
GST வரி சீர்திருத்தம் மாற்றமல்ல புரட்சி என்றும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். முன்னதாக மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் நிர்மலா சீதாராமன் சுவாமி தரிசனம் செய்தார்.
தனது முதல் அரசியல் எதிரி சாதிதான் என்று மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் கமல்ஹாசன் தெரிவித்தார். சட்டப்பேரவை தேர்தலுக்கான பணிகள் தொடர்பாக மக்கள் நீதி மய்யம் நிர்வாகிகளுடன் மூன்றாவது நாளாக கட்சித் தலைவர் கமல்ஹாசன் ஆலோசனை நடத்தினார். அப்போது வாக்குச்சாவடி முகவர்களை நியமிக்கும் போது மாணவர் மற்றும் வழக்கறிஞருக்கு வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். ராஜராஜ சோழன் போன்று அனைத்து மதத்தினருக்கும் சொந்தமான நபர்களாக கட்சி நிர்வாகிகள் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். தனது முதல் அரசியல் எதிரி சாதிதான் என்றும் சாதியுடன் யாரும் வாழக்கூடாது என்றும் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் நீதி மய்யம் கட்சி 100 ஆண்டுகளுக்கு பிறகும் நிலைத்து நிற்க தொண்டர்கள் பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதாக தெரிவித்தார்.
உங்க புள்ள 100 வருஷம் வாழணும்னு நீங்க ஆசைப்பட மாட்டீங்களா? உங்க அப்பா ஆசைப்பட மாட்டாரா? அதே ஆசை தான் எனக்கும். அது கொண்டு செல்றவங்களுடைய பொறுப்புங்கிறத தான் நான் ஞாபகப்படுத்தினேன் தவிர, எனக்கு 70 வயசாச்சு, 100 வருஷம் வாழணும்னா யார் வேலை செய்யணும், அதை தான் ஞாபகப்படுத்துறேன்.
தேர்தல் பரப்புரையை எப்போது தொடங்குவது என கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என்றும் கமல்ஹாசன் தெரிவித்தார்.
திமுகவுடன் கூட்டணி வைப்பது புனிதமானது என்று கமல் கூறிய கருத்துக்கு காதல் புனிதமானது என்று சொன்னவர் தற்போது கூட்டணி புனிதமானது என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார் என்று தமிழிசை சவுந்தரராஜன் விமர்சித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழிசை சவுந்தரராஜன் திமுகவை எதிர்த்து டிவியை உடைத்து கட்சியை ஆரம்பித்த கமல்ஹாசன் எப்படி புனிதம் பெற்றார் என்று கேள்வி எழுப்பினார். மேலும் கமல்ஹாசன் தனி மனிதன்தான் என்றும் அவருக்கு கட்சி நடத்த தெரியவில்லை என்றும் குற்றம் சாட்டினார்.
மக்கள் நீதி மய்யம் என்று ஒரு கட்சி இருந்ததுன்னு ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு தேர்தல் ஆணையத்தினால் கூட அங்கீகரிக்கப்பட முடியாத கட்சியில 10ஓடு 11 இல்ல, 42ல 1 அதை நீக்கி இருக்கிறாங்க. ஆனா அவரு இந்த திராவிட மாடலுக்கு எதிராக, திராவிட கட்சிக்கு எதிராக தான் நான் வந்து எனது அரசியல் வாழ்வை நான் கொண்டு வருவேன்ட்டு இன்னைக்கு என்ன சொல்றாரு? திமுக என்னெல்லாம் சொன்னாலும் அதுக்கு நாங்க கேட்கணும், திமுக என்னெல்லாம் சொல்லுதோ அடிபணியணும்.
தொடர்ந்து பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் தற்போது நடப்பது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, சட்டமன்ற தேர்தல் என்பதை தவெக தலைவர் விஜய்க்கு நினைவூட்டுவதாகவும் தமிழ்நாட்டில் யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களைத்தான் வெளியே அனுப்ப வேண்டும் என்றும் கூறினார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அருகே தண்ணீர் தொட்டியில் தவறி விழுந்த 2.5 வயது குழந்தை உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஊத்தங்கரை அருகே உள்ள காட்டுப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சாந்தகுமார் மோனிஷா தம்பதிக்கு 2.5 வயதில் அம்ரீஷ் என்ற ஆண் குழந்தை இருந்தது. குழந்தையுடன் மோனிஷா பிள்ளியனூரில் உள்ள தாயின் வீட்டிற்கு சென்றிருந்தார். அங்கு புதிதாக கட்டப்பட்டு வரும் வீட்டின் அருகே குழந்தை விளையாடிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. அப்போது அருகே இருந்த தண்ணீர் தொட்டியில் குழந்தை தவறி விழுந்த நிலையில் உறவினர்கள் மீட்டு ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். மருத்துவர்கள் பரிசோதித்ததில் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்துவிட்டது தெரியவந்தது. குழந்தை இறந்தது குறித்து சாமல்பட்டி காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். சிறுநீரக விற்பனை முறைகேடு வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விசாரணைக் குழுவை நியமித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் விசைத்தறி தொழிலாளர்களிடம் சட்டவிரோதமாக சிறுநீரகத்தை தானமாக பெறப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தென்மண்டல IG Premanand Sinha தலைமையில் சிறப்பு விசாரணைக் குழுவை அமைத்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை கடந்த மாதம் உத்தரவிட்டது. இந்த விசாரணைக் குழு நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற சிறுநீரக விற்பனை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்றும் முதற்கட்ட விசாரணை அறிக்கையை வரும் 24ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் மதுரை கிளைக்கு உத்தரவிட்டிருந்தது. இந்த விசாரணைக் குழு நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற சிறுநீரக விற்பனை தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரிக்க வேண்டும் என்றும் முதற்கட்ட விசாரணை அறிக்கையை வரும் 24ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் மதுரை கிளை உத்தரவிட்டிருந்தது. சிறுநீரக விற்பனை முறைகேடு வழக்குகளை விசாரிக்க சிறப்பு விசாரணை குழுவை நியமித்த மதுரை கிளை உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்துள்ளது. இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சைபர் தாக்குதலால் ஐரோப்பிய நாடுகளில் விமான சேவை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. உலகின் பரபரப்பான விமான நிலையங்களில் ஒன்றான லண்டனின் ஹீத்ரோ விமான நிலையத்தில் செக் இன் மற்றும் போர்டிங் சேவைகளை வழங்கும் நிறுவனங்கள் சைபர் தாக்குதலுக்கு ஆளாகின. இதனால் விமானங்கள் புறப்படுவதில் தாமதமானதால் பயணிகள் சிரமத்திற்கு ஆளாகினர்.
இதேபோன்று பெல்ஜியம் தலைநகர் பிரசல்ஸ், ஜெர்மனி தலைநகர் பெர்லின், அயர்லாந்து தலைநகர் டப்ளின் உள்ளிட்ட நகரங்களிலும் விமான சேவைகளை வழங்கும் நிறுவனங்களில் சைபர் தாக்குதல் நடத்தப்பட்டன. இதனால் ஏராளமான விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டன. அதைத் தொடர்ந்து தொழில்நுட்ப குழுவினர் தொழில்நுட்ப பிரச்சினையை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.